அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 26, புலால் உண்ணாமை, 256வது குறள். தினல் பொருட்டால் கொல்லாது உலகெனும் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல். புலாலை தின்னும் பொருட்டாக உயிர்களை உலகத்தார் கொல்லாதிருந்தால் விலையின் பொருட்டு ஊன் விற்பவர் இல்லாமல் போவர். யாரும் ஊன் புசிக்கவில்லை என்றால் உறுதியாக அறிவிப்பாரெனின் யாரும் கொல்லவும் மாட்டார்கள். வாங்குபவன் இல்லையேல் வெட்டுபவனும் இருக்க மாட்டார்கள். கொலைக்கு காரணம் நீ. விளைபொருள் பொருட்டு ஊன் விற்பார் யாரும் விற்க மாட்டார்கள். கொல்வது தடுக்கப்படும். காரணமே காரியத்திற்கு மூல காரணம். கொன்றவருக்கும் தின்றவருக்கும் பாவமே வரும் என்று கூறியவர் இக்குறளால் புலால் உண்ணாமையால் உயிர்வதை தடுக்கப்படும், கொல்லும் செயல் தடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.